இந்த பரிசுத்தமான இந்த வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் செய்திக்கு அல்லேலூயா தலைப்பாக தேவனாகிய கர்த்தர் காப்பாற்றுகிறவர், காப்பாற்றுகிற தேவன், தேவனாகிய கர்த்தர் காப்பாற்றுகிறவர், காப்பாற்றுகிற தேவன் என்கிறதான தலைப்பிலே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படி அல்லேலூயா முயற்சிக்கிறேன். கர்த்தர் அல்லேலூயா உங்களோடு கூட பேசுவாராக. காப்பாற்றுகிற தேவன் எந்த ஒரு சூழ்நிலைக்குள் தவித்து போய் இருக்கும் போதும் அல்லேலூயா ஒரு மனித வடிவில் வந்து நம்மை காப்பாற்றுகிற தேவன். அல்லேலூயா. அந்த சூழ்நிலையை நாம் அல்லேலூயா தப்புவிக்க முடியாது, நாம் வெளியே வர முடியாது, அல்லேலூயா அவ்வளவுதான் என்று சொல்லி நினைக்கும் போது அந்த சூழ்நிலையில இருந்து நம்மை வெளியே கொண்டு வருகிற தேவன். அல்லேலூயா. பார்க்கப்படும் போது நாம் வேதத்திலே ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். நெகேமியா எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனையையும் பூமியிலுள்ள அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளையெல்லாம் நீர் காப்பாற்றி வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது. அல்லேலூயா. இங்கே பார்க்கப்படும் போது அந்த வார்த்தை அல்ல எல்லாவற்றையும் உருவாக்கினவர் நம்முடைய ஆண்டவர். எல்லாவற்றையும் உருவாக்கி அவரை ஆராதிக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பினார். அல்லேலூயா. யாரை காப்பாற்றுவார்? யாருக்கு விடுதலையை கொடுப்பார்? யாருக்கு அவர் அந்த தக்க சமயத்தில் இறங்கி வருவார்? அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு மட்டுமே. அல்லேலூயா. அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு மட்டும்தான் அவர் உதவி செய்வார். அவரை தொழுது கொள்ளும் போது அந்த தக்க சமயத்தில் அவர் அல்ல தம்முடைய தூதர்களை போல மனிதர்களை அனுப்பி காப்பாற்றுகிற தேவன். ஏன்னா எல்லாவற்றையும் படைத்தவர் அவர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர் அவர், எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவர். அவர் வான சேனைகள் அவரை பணிந்து கொள்ளும்படி அவர் செய்கிறார். அல்லேலூயா. இங்கே ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை பார்க்கப்படும் போது வானத்தையும் பூமியையும் சர்வத்தையும் உருவாக்கினவர். அல்லேலூயா. நம்மையும் உருவாக்கி இருக்கிறார். நம்மையும் அவர் அல்லேலூயா தாயின் கருவில் அழிந்து போகாதபடி காத்திருக்கிறார். நம்மை காப்பாற்றி வந்திருக்கிறார். இதுவரையிலும் காப்பாற்றின தேவன். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 5:12, 12 ஆகிய வசனங்களிலே சொல்லப்படும் போது தேவனை நம்பியிருக்கிறவர்களை காப்பாற்றுகிறவர், தேவனை நம்பியிருக்கிறவர்களை அவர் பாதுகாக்கிறவர். கர்த்தாவே, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிலே களிகூறுவார்களாக. அல்லேலூயா. ஆண்டவரை நேசிக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். சமாதானத்துக்காய், சந்தோஷத்துக்காய் அல்ல பலவிதமான தேவையில்லாத காரியங்களுக்குள் மக்கள் இடப்பட்டு அந்த அற்ப நேரத்தில் மாத்திரம் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரை ஆராதிக்கும் போது அந்த சந்தோஷம் நிரந்தரமானது. அல்லேலூயா. அந்த சந்தோஷம் அது நிரந்தரமானது. அங்கே அந்த 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே பார்க்கப்படும்போது, கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறார். ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்கள், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் அல்லேலூயா உடனடியாய் பரிசுத்தவான்களாய் மாற முடியாது. ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க, அவருடைய வார்த்தையை கேட்க, தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவ கரைகளை, தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மோக கரைகளை, தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இச்சை கரைகளை, தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆசை கரைகளை மாற்றி நீதிமான்களாய் மாறுகிறார்கள். அல்லேலூயா. நீதிமானை ஆசீர்வதிக்கிற தேவன் அவனை எப்படி பாதுகாக்கிறார்? காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிற தேவன். அல்லேலூயா. ஆண்டவரை நம்புகிறவர்கள் சந்தோஷப்படுவார்கள், ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள் சந்தோஷப்படுவார்கள், அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் களி கூறுவார்கள். இப்ப எங்க இருக்கிறது சந்தோஷம்? எங்க இருக்கிறது சமாதானம்? எங்க இருக்கிறது விடுதலை? ஆண்டவருக்குள். அல்லேலூயா. எல்லாம் ஆண்டவருக்குள் இருக்கிறது. சங்கீதம் 17:9 பார்க்கப்படும் போது அங்கே அல்லேலூயா சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், தேவனே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன், எனக்கு செவி கொடுக்கிறீர், என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவன் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே. அப்போ ஆண்டவரை நம்பினால், ஆண்டவரை நம்பினால் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்கு நம்முடைய இருதயம் ஒருமுகப்படும். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு நம்முடைய சிந்தனை ஒருமுகப்படும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுப்பதற்கு நம்முடைய எண்ணங்கள் ஒருமுகப்படும். அவர் சொல்றாரு, என்னிடத்தில் நான் ஜெபிக்கும் போது என்னிடத்தில் உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும். ஏன் நமக்கு ஜெபத்திற்கு பதில் இல்லை? ஏன் நம்முடைய ஜெபங்களுக்கு மறுபடி இல்லை? நான் முழுமையாய் ஆண்டவரை நம்பவில்லை, அதுதான் பதில். ஆண்டவரை முழுமையாய் நம்பும் போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு மறுபடியை தருகிற தேவன். எப்படி மறுபடி தருவா? ஆண்டவரை நம்பி இருக்கும் போது உனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 1000 10,000 பேருக்கும் நீர் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா சேனைகளின் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஜெய கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் அல்லையில சுற்றிலும் படையெடுத்து வருகிற 1000 10,000 பேருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லேலூயா. அங்கே அல்லேலூயா, உமது வலது கரத்தினால் ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும், கண்மணியை போல காத்தருளும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்களா, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்கிறா, உம்முடைய கண்மணியை போல என்னை காத்தருளும், எந்த சத்துருக்களும் என்னை சூறையாட விட்டு விடாதேயும், எந்த சத்துருக்களும் என்னை பழி வாங்க விட்டு விடாதேயும், உம்முடைய கண்மணியை போல என்னை காத்தருளும். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்ல ஆண்டவர் அந்த வார்த்தையை வசனத்தை விசுவாசித்து சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்கிறார், கண்மணியை போல என்னை காத்தருளும். அல்லேலூயா. என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற பிராண பகைஞருக்கும் மறைவாக உமது செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். காப்பாற்றுகிற தேவன் எங்க? அவருடைய செட்டைகளின் நிழலில, அவருடைய செட்டைகளின் நிழலில. ஏன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பிராணனை வாங்குறதுக்கு வர்றாங்க. என் பிராணனுக்கு விரோதமாய் மறைவாக சத்துருக்கள் பதிவிருக்கிறார்கள். ஆகையினாலே என்னை அவர்களுடைய கையில விட்டு விடாதையும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை மூடிக்கொள்ளும். அல்லேலூயா. உமது செட்டைகள், அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவாக பலன் கிடைக்கும் என்று சொல்லி போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்னார். அல்லேலூயா. அப்படியானால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரை நம்பி வருகிற நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஆண்டவர் மகா பெரிய காரியங்களை செய்வார். ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனை போடுவார், விசேஷமான பாதுகாவலை போடுவார். அல்லேலூயா. அந்த 16ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் 1வது வசனத்தை பார்க்கப்படும் போது, தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என் நெஞ்சமே கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகத்துவமாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னார். அல்லேலூயா. அப்படின்னா ஆண்டவரை ஆராதிக்கும் போதுதான் தான தர்மங்கள் செய்வதற்கு நம்முடைய இருதயம் வரும். ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது எனக்கு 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 என்று சேர்த்து வைக்கிற நமக்கு கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கென்று கொடுக்க வேண்டும், ஊழியத்துக்கென்று கொடுக்க வேண்டும், திக்கற்ற பிள்ளைகளுக்கென்று செய்ய வேண்டும், விதவைகளை ஆதரிக்க வேண்டும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்ல எண்ணம் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் தேவனை ஆராதிப்பது. ஆனா அநேகர் அல்லேலூயா தனக்கு தனக்கு என்று சேர்த்து வைக்கிறாங்க. கடைசியில தனக்கும் அல்லேலூயா அதை அனுபவிக்க முடியாதபடி தவித்து அல்ல தெருவோரங்களில் நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரை ஆராதிக்கிறவன் நீதிமானுடைய சந்ததி அப்பத்துண்டுக்கு அலைந்து திரிந்ததை நான் காணவில்லை என்று சொல்லி பக்தன் சொல்கிறான். அன்பு தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கும் போது, தேவனை மகிமைப்படுத்தும் போது, தேவனை நோக்கி கூப்பிடும் போது அல்லேலூயா ஆண்டவருக்குள் வரும்போது அந்த அன்பு ஆண்டவரோடு கூட அல்லேலூயா ஒன்று சேரும்போது நம்முடைய கிரியைகளில் செயல்களில் மாற்றங்களை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், நான் உம்மை நம்பி இருக்கிறேன். நாம் சொல்லுவோமா, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், எனக்கென்று செல்வம் சேர்ப்பதல்ல, கர்த்தருக்கென்று கொடுப்பது என்னுடைய வாஞ்சையாய் மாறட்டும் என்று சொல்லலாமா? அல்லேலூயா. நாம் தீர்மானங்களை எடுக்க வேண்டும், கர்த்தருக்கென்று செயல்பட வேண்டும், கர்த்தருக்கென்று அல்லேலூயா நாம் கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவர் அப்போது என்ன செய்வார் என்று சொன்னா, நம்மை முழுமையாய் காப்பாற்றுகிற தெய்வம். அல்லேலூயா. நம்மை மாத்திரமல்ல, அவர் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பலுகி பெருகி அல்லேலூயா காப்பாற்ற செய்கிற தேவன். வாசிக்கலாம். 36ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கப்படும்போது அங்கே சொல்லப்படுகிறது, சங்கீதம் 36 6வது வசனம், உமது நீதி மகத்துவமான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தாவே, நீர் மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். அல்லேலூயா. அப்படின்னா ஆண்டவருக்காய் நாம் செயல்படும் போது, ஆண்டவருக்காய் நாம் கொடுக்கும் போது, ஆண்டவருக்காய் நாம் பயன்படும் போது, அவர் நம்மையும் நம்முடைய மிருக ஜீவன்கள், நம்முடைய மனுஷ ஜனங்கள் எல்லா பேரையும் கர்த்தர் காப்பாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வரக்கூடிய வீண் செலவுகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார், சேதங்களை மாற்றி போடுகிறார், மரண கட்டுகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். அல்லேலூயா. அவர் சொல்ல, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகள் நிழலிலே வந்தடைவார்கள், உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். அல்லேலூயா. என்னதான் இருந்தாலும் ஆண்டவருக்கு செய்யலாம், தான தர்மங்களை கொடுக்கலாம், அல்லது நற்காரியங்களை செய்யலாம், எல்லாவற்றும் ஆசீர்வாதம் தேவனுடைய ஆலயத்துல தான். கரங்களை தட்டி தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். அல்லேலூயா. தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. அல்லேலூயா. தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, ஆதலால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவார்கள். அல்லேலூயா. ஆகையிலா மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவார்கள், உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். அல்லேலூயா. உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். மனுஷனுடைய தாகம், தாகம் தீர்க்கும் ஜீவநதி தரணியில் உண்டோ என தேடினே, தாகம் தீர்க்கும் ஜீவநதி தரணியில் உண்டோ என தேடினே.
அல்ல எங்கெல்லாம் அலைந்தும், எங்கெல்லாம் ஓடியும், எங்கெல்லாம் பிரயாசப்பட்டும் அந்த ஆத்தும தாகம் தீரவே இல்லை. தேவனுடைய சமூகத்தில் தான் அந்த ஆத்தும தாகம் தீரும். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் மாத்திரம்தான் அவர் தேவனுடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர் தாகத்தை தீர்க்கிறீர். அல்லேலூயா. வாஞ்சையோடு எங்க போனா எனக்கு விடுதலை கிடைக்கும், எங்க போனா எனக்கு சமாதானம் கிடைக்கும், எங்க போனா எனக்கு ஆறுதல் கிடைக்கும், எங்க போனா என் குடும்பம் மீட்கப்படும் என்று சொல்லி அலைந்து அலைந்து அந்நிய தெய்வங்களையும் அல்ல கண்ட கர்ம காரியங்களையும் செய்து அல்லையிலே ஓடி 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 எல்லாம் இழந்ததுக்கு பின்பதான் கடைசி ஆண்டவருடைய சமூகத்துல வருவாங்க. ஆனா ஆண்டவர் விடுறாராம்? ஆண்டவர் விடவே இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அவர்களை காப்பாற்றுகிற தெய்வம். நான் உங்களுக்கு வாழ்வை தருவேன் என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிற தெய்வம். நான் உங்களை தூக்கி எடுப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிற தேவன். நான் உன்னை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி அவர்களை தாங்கி நடத்துகிற தேவன். அல்லேலூயா. அவர் 146ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை பார்க்கப்படும் போது அவர் பரதேசிகளை காப்பாற்றுகிற தேவன். பரதேசிகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயமும் செய்கிற தேவன். பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஒடுக்கம் இருந்து கொண்டு இருக்கிறதா? ஐயோ எனக்கு நீதி இல்லை, நியாயம் இல்லை என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? அல்லேலூயா. கர்த்தர் நியாயம் செய்கிறவர். பசியா இருக்கிறாயா? எந்த சூழ்நிலையினால் அல்லையில தவித்து கொண்டு இருக்கிறாயா? அந்த சூழ்நிலையில பசி என்று சொன்னால் அல்ல அப்பத்துக்கு மாத்திரமல்ல, தேவைக்காய் ஏங்கி நிற்பதும் பசிதான். அதற்கு ஆகாரம் கொடுக்கிற தேவன், அந்த தேவையை சந்திக்கிற தேவன். அல்லேலூயா. கட்டுண்டவர்கள் மாந்திரிக கட்டுகள், மனுஷனால் கட்டப்பட்ட கட்டுகள், அல்லது ஏவல் கட்டுகள், விக்கிரக கட்டுகள், போராட்டங்கள், சாப கட்டுகள், வியாதி கட்டுகள், பாப கட்டுகள், எந்த கட்டுகளினால வெளியே வர முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அந்த கட்டுகளை உடைக்கிற ஆண்டவர், அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்குகிற தேவன் இயேசு.
குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். எங்க போறதென்று வழி தெரியல. படித்து முடித்து நிற்கிற பிள்ளைக்கு என்ன படிக்கணும்னு சொல்லி அடுத்து போற வழி தெரியல. படித்து முடித்து வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைக்கு எங்க வேலைக்கு போறதுன்னு தெரியல. திருமண வாழ்வுக்காக இருக்கிற பிள்ளைக்கு எங்க எனக்கு வாழ்வு இருக்கிறது என்று தெரியல. ஒவ்வொரு காரியங்களிலும் அல்லேலூயா எங்க போறதென்று தெரியாதபடி தவித்து நிற்கிற குருடர்கள், அந்த குருடர்களுக்கு அல்லேலூயா கர்த்தர் கண்ணை திறக்கிறார். உனக்கு முன்பதாய் மறைத்து வைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் அல்லேலூயா கொடுத்து வழி நடத்துகிறார். அல்லேலூயா. குருடரின் கண்களை திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. மடங்கடிப்பென்று சொன்னால் நல்ல நிலைமையில் இருப்பார்கள், நல்ல பொசிஷனில் இருப்பார்கள், நல்ல உயர்வில் இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சதி வந்ததினாலே திடீரென்று சொல்லி வாழ்வு சரிந்து போய்விடும், நோய்வாய்ப்பட்டு விடுவார்கள், நஷ்டத்தை அடைந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற உன்னை கர்த்தர் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. விசுவாசித்தால் கரத்தை தட்டி அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லலாமா? உன்னுடைய சூழ்நிலையை மாற்றுகிற தெய்வம். அதுல கர்த்தர் நீதிமானை சிநேகிக்கிறார். அல்லேலூயா. உண்மையா நீ செய்கிற காரியங்களுக்குள், நீ செய்கிறதான வேலைகளுக்குள், நீ செய்கிறதான சகலத்துக்குள் நீதி இருந்தால், நீ பேசுகிற இடத்தில் நீதி இருந்தால் கர்த்தர் உன்னை துன்மார்க்கருடைய கையில் விட்டு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் பரதேசி எங்க போகிறது? வீட்டை விட்டு துரத்தி விட்டிருப்பாங்க. அல்லேலூயா. குடும்பத்தை விட்டு அல்லேலூயா பிரிந்து போயிருப்பாங்க. சூழ்நிலைகள் இல்லாதபடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவர்களுக்கு வழி கொடுக்கிறார். திக்கற்று போயிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் அல்லேலூயா ஆதரிப்பை கொடுக்கிறார். விதவைகளுக்கு அல்லேலூயா கணவனை இழந்து விதவை, அல்லேலூயா பிள்ளைகளால் பெற்றோர்களினால் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய விதவைகளுக்கு கர்த்தர் ஆதரிப்பை கொடுக்கிற தேவன். அநேகரை நான் பார்க்கிறேன். அல்லேலூயா. கண்ணீரோடு அல்லேலூயா தான் ஏதாவது ஒரு வேலையை செய்து தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் எப்படியோ ஒரு ஆவிக்குரிய ஆலயங்களுக்குள் போவார்கள். அவருடைய வாழ்க்கையில் மிகுந்த ஒரு சமாதான சந்தோஷம் இருக்கிறதை என்னால் பார்க்க முடிகிறது. இந்த இடத்திலையும் அநேகர் தவிக்கப்பட்டு ஆண்டுடைய சமூகத்தில் வருகிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை என்னால் உணர முடிகிறது. காரணம் என்ன தெரியுமா? இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உனக்கு வாழ்வு தருகிறார். இயேசு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை செயலாற்ற விரும்புகிறார். இயேசு உன்னுடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை இயேசுவை நம்பும் போது, இயேசுவை ஆராதிக்கும் போது, இயேசு உன்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை செய்து உன்னை கனப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்றாரு, துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறார். அன்பு தேவ ஜனமே, ஆண்டவரை ஆராதிக்கிற கிறிஸ்தவ துன்மார்க்கர்களும் உண்டு, அல்லேலூயா, அக்கிறிஸ்தவ துன்மார்க்கர்களும் உண்டு. ஆண்டவரை ஆராதிக்கிற தேவனுடைய ஜனங்களுக்கு எதிரடியாய் செயல்படுகிற அத்தனை பேரும் துன்மார்க்கர் தான். அவங்க ஒருவேளை பெந்தேகோஸ்தே ஆலயங்களுக்கு போகலாம், உடனே அவங்க பரிசுத்தவான்கள் அல்ல. தேவனை ஆராதிப்பதற்கு எதிராய் செயல்படுகிற அத்தனை பேரும் தேவனுக்கு பிரியமில்லாத துன்மார்க்கர்கள்.
அல்லேலூயா. அந்த துன்மார்க்கரை கர்த்தர் கவிழ்த்து போடுவார். அல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு பயங்கரமா இருக்கலாம், ஆனா ஆண்டவருடைய நாள் ஒன்று வரும். ஆண்டவருடைய நாள் ஒன்று வரும். அன்றைக்கு கர்த்தர் உண்மையானவனுக்கும் உண்மை இல்லாமல் ஊழியம் செய்கிறவனுக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டுவார். அன்றைக்கு இந்த துன்மார்க்கர்களுக்கு ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடுவார் நிச்சயம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கப்படும்போது சாலமோன் ஞானி சொல்கிறார், பரிசுத்த வான்களின் பாதங்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பார்க்கப்படும்போது அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. 6, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கோ கர்த்தர் கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு மனிதன் முகத்தை தான் பார்க்க முடியும். ஒரு மனிதன் வெளித்தோற்றத்தை மாத்திரம்தான் பார்க்க முடியும். உன்னுடைய உத்தம ஜீவிதத்தை யார் பார்க்க முடியும்? ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே. அல்லேலூயா. அந்த உத்தமத்துக்கு தான் கர்த்தர் பதில் தருவார். அந்த உத்தமத்துக்கு தான் கர்த்தர் மறுபடியை தருவார். அந்த உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு தான் ஞானத்தையும் புத்தியையும் கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். அந்த உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் பாதுகாவலாய் வருகிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமானுக்கு சோதனைகள் வரும், பாடுகள் வரும். ஆனால் கர்த்தர் நீதிமான்களின் பாதங்களை காப்பாற்றுகிற தெய்வம். நீதிமான்களை துன்மார்க்கரின் கையில் விட்டு கொடாதபடி காத்தருளுகிற தெய்வம். நீதிமான்களின் பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பாற்றுகிறவர் உன்னை காப்பாற்றுவார். அல்லேலூயா. உன்னுடைய இருதயம் செம்மையானதாய் இருந்தால், உன்னுடைய இருதயம் உத்தமமாய் இருந்தால், நீ அல்லது செய்கிற காரியங்களில் நீதி வெளிப்பட்டால் கர்த்தர் உனக்கு துணை நின்று சத்துருவின் கையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பார். நிச்சயம். விசுவாசித்தால் கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அண்டு நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் அல்லேலூயா ஸ்தோத்திரம் 22வது வசனத்தை பார்க்கப்படும்போது நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கும். எது? கர்த்தருடைய வேதம். அல்லேலூயா. அவருடைய வேதம், அவருடைய வேதம். அல்லேலூயா. அது என்ன செய்யும்? நீ காத்துக்கொள்ள வேண்டும். உன் தாயின் போதகத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பெரியவருடைய நற்புத்தியை காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அது உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது உன்னை அங்க காப்பாற்றும். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், அல்லேலூயா, உன்னுடைய அல்லேலூயா தாய் சங்கீத சாலமோன் சொல்லுகிறார், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே, அவள் வயது சென்றவள் ஆகும்போது அவள் சொல்வதை கேளாமல் நீ மறுத்து போகாதே.
நீ அதை கீழ்ப்படிந்தாயானா உன்னுடைய வாழ்க்கையில வருகிற சில பாடுகளின் மத்தியில, சில சோதனைகளின் மத்தியில, சில வேதனைகளின் மத்தியில, சில கைவிடப்படக்கூடிய சூழ்நிலைகள் மத்தியில உன்னை அது காப்பாற்றும். அல்லேலூயா. அவைகள் எப்பொழுதும் உன் இருதயத்தில் அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உன்னை வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. அல்லேலூயா. அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை கடிந்து கொள்ளும், நம்மை வழிகாட்டும், நமக்கு போதிக்கும். ஆனா அது கஷ்டமா இருக்கிறது என்று சொல்லி விட்டு விலகி போனா நாம் சில சிக்கலுக்குள் அகப்பட்டு விடுவோம். அல்லேலூயா. அந்த கஷ்டமானதை நாம் ஏற்றுக்கொண்டு வழி நடந்தோமானால் அது நமக்கு ஜீவ வழியை தரும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லலாமா? அல்லேலூயா. அது ஜீவ வழியை தரும். அந்த 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பார்க்கப்படும் போது அல்லேலூயா, அது நல்ல யோசனை உன்னை காப்பாற்றும். அல்லேலூயா. உனக்கு நல்ல யோசனைகளை தரும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி நடக்கணும், எந்த வழியில் நடக்கணும், எந்த வழியில போகணும் அப்படின்னு சொல்லி அது உனக்கு நல்ல வழி காட்டும். அல்லேலூயா. அந்த நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் பார்க்கப்படும்போது, நல்ல யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். அதனால் நீ துன்மார்க்கருடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தகார வழியில் நடக்கிற நீதி நெறிகளை விட்டு தீமையை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களிகூர்கிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்பி வைக்கப்படுவாய். அல்லேலூயா. புரியுதா? குருட்டு வழியாய் நம்மை அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சில மனிதர்கள் வருவார்கள். நம்மை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி சாத்தான் மனித ரூபத்தில் வருவான். இந்த நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வரை உள்ள வசனங்களை பார்க்கப்படும்போது, நீ ஆண்டவரை நம்பி அந்த ஆண்டவருடைய யோசனைப்படி நடந்தால் அந்த பிரச்சனைக்குள் அகப்படாதபடி அல்லேலூயா காத்து கொள்ளப்படுவாய். ஒருவேளை நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேளாதபடி அவைகளுக்குள் அகப்பட்டு கொண்டால் சொல்லுவாய், ஐயோ என்னுடைய தேவனுடைய போதகத்தை மறந்தேனே, என் ஊழியக்காரருடைய போதகத்தை மறந்தேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறை எல்லா வழிகளுக்குள்ளும் அகப்பட்டு விட்டேனே என்று சொல்லி ஒரு நாள் தவிப்பாய். அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டாத காரியங்களை நீ ஏன் செய்கிறாய்? போகக்கூடாத பாதைகளில் ஏன் போகிறாய்? ஆண்டவருடைய சித்தமில்லாத காரியங்களை நீ எடுக்க காரணம் என்ன?
காத்துக்கொள், உன்னை காத்துக்கொள், உன்னை காத்துக்கொள். நீ எந்த இடத்தில் தவித்து நிற்கிறாயோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து உன்னை காத்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் இன்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அடுத்தபடியாக எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம், எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை ஒரு நபர் வாசிக்கலாம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 11வது வசனத்தை.